கோவை தடாகம் ரோடு இடையர்பாளையத்தில் உள்ள காந்திநகர் மூகாம்பிகை கோவில் தெருவில் சிலர் வீட்டு கழிவு நீரை பொதுமக்கள் நடமாடும் வழியில் விட்டு வீதியை நாசம் செய்வதாக அதே பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதே வீதியில் குடியிருக்கும் சிலர் வேண்டுமென்றே கழிவு நீரை வீதிகளில் விடுவதாகவும் இது பற்றி அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பினால் சரியான பதிலளிக்காமல் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்கள், யாரிடம் புகார் தர வேண்டுமோ கொடுங்கள் என்று மிகவும் அலட்சியமாக தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் மாநகராட்சி ரோடு என்றால் கழிவுநீர் விடுவதற்குத்தான் என்று திமிராக பேசுகிறார். ஒவ்வொரு முறையும் அதிகப்படியான கழிவுநீர் வெளியாகி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் பொழுதும் தெருவாசிகள் அவரிடம் கேட்கும் பொழுதும் இதே தோரணையில் பதிலளிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தெருவாசிகள் மற்றும் இங்குள்ள கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடமும் அந்த பகுதி கவுன்சிலர்களிடமும் புகார் அளித்துள்ளனர். மேயர் மற்றும் கவுன்சிலர் அதிகாரிகள் நேரில் வந்து சொல்லியும் அந்த வீட்டு உரிமையாளர் கழிவுநீரை தெருவில் விடாமல் இருக்க எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. இந்த கழிவுநீர் வரத்தால் வீதிவாசிகள் 3 பேருக்கு கை மற்றும் கால்கள் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் உடல்நலக் குறைவிற்கும் தேவையற்ற பண விரயத்திற்கும் ஆளாகியுள்ளனர். அந்த கழிவு நீரினை கடக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சறுக்கி விழும் ஆபத்தான சூழ்நிலைகளும் ஏற்படுகிறது. அங்குள்ள மூகாம்பிகை கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பெரும் மன சங்கடங்களுக்கு ஆளாகின்றனர். அந்த கழிவு நீரை மிதித்து கொண்டு எவ்வாறு கோவிலுக்கு வருவது என்றும் இதனால் கோவிலுக்கு பக்தர்களின் எண்ணிக்கையும் மிக குறைவாகியுள்ளது. அந்த வீடுகளின் கழிவுநீர் வரத்தை தொடர்ந்து அத்தெருவில் உள்ள மற்ற வீடுகளிலும் கழிவுநீரை வீதியில் விட தொடங்கியுள்ளனர். இதனால் தெருவில் மிகுந்த துர்நாற்றமும் வீசுகின்றது. கொசு பெருக்கமும் சுகாதாரக்கேடும் ஏற்படுகிறது. இதனால் டெங்கு காய்ச்சல் இந்த பகுதி மக்களுக்கு பரவும் அபாயம் உள்ளது. இந்த பிரச்சனையில் மாநகராட்சி அதிகாரிகளும் சுகாதார அதிகாரிகளும் உடனே தலையிட்டு இவ்வாறு வீட்டு கழிவு நீரை தெருவில் விடும் வீட்டு உரிமையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து இந்த தெருவாசிகளுக்கு நல்ல தீர்வை வழங்க வேண்டும் என்று அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் தெரிவித்துள்ளனர்.
இங்கே தான் குடியிருக்கிறோங்க. சுமார் ஒரு 10 வருஷம் ஆச்சு சார். அவங்க வந்து அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அவங்க மாமனார் வந்து கவுன்சிலராக இருந்தாருங்க. ஆனால் நாங்கள் போய் சொன்னோம்னா உன்னால் ஆனதை பார்த்துக்கோ, நான் இப்படி தான் நான் விடுவேன், உன்னால் ஆனதை பார்த்துக்கோன்னு சொல்கிறாரு சார்.
என்ன விட்டுறாங்க? இப்போ என்ன ஆச்சுங்க? என்ன விட்டுறாங்க?
இப்போ சாக்கடை எல்லாமே எல்லாமே வெளியே தான் வருது சார். இவங்களை பார்த்து 3 வீடும் அதே சாக்கடை அப்படியே விடுறான் அப்படிங்க.
எங்கே விட்டுறாங்க தண்ணி?
தண்ணியில ரோட்லயே விடுறாங்க சார். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம இது பண்றாங்க. நாங்க அத்தனை இன்னைக்கு காலையில போய் நாங்க அவ்வளோ பேரு எல்லாம் லேடிஸே எல்லாம் போய் நாங்கெல்லாம் சொல்றோம். கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மையே இல்லாம பேசுறாரு சார். நான் இப்படிதான் விடுவேன், ஒரு வயசானவரும் கூட பார்க்காம அப்படியெல்லாம் பேசுறாரு. எங்களால கேட்கவே முடியலைங்க சார்.
இதெல்லாம் என்ன பாதிப்பாச்சு உங்களுக்கு? இதனால என்ன பாதிப்பாச்சு?
சார் கீழே விழுந்து கைகளெல்லாம் உடஞ்சிருச்சு. இங்க இருக்க ஒரு அண்ணனுக்கு காலெல்லாம் உடஞ்சிருச்சுங்க. இங்க ஒரு அண்ணாக்கு வந்து கையை உடஞ்சிருச்சு. இதை பத்தி நாங்க போய் அவங்ககிட்ட சொன்னா நீங்க வேணுமுன்னே தான் நீங்க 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 வேணுமுன்னே வந்து விழுகிறீங்க, அதுக்கு நான் பொறுப்பாளி அல்ல அன்னுட்டு சொல்ற அப்படி சார்.
தண்ணி வெளியே வர காரணம் என்னங்க? இப்படி ரோட்டில் வர காரணம் என்ன?
சோப்பிட்டு நொம்பிடுச்சாமா.
சாக்கடை நிறைஞ்சிருச்சுங்களாமா. இதுக்கு நான் ஒரு அப்பவே கேட்டேங்க சார், இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது அடைஞ்சிருச்சு அதனால நான் வெளியில விடுறேன்னு சொல்றேன். அப்படி நான் அப்பவும் சொல்றேன், நீங்க ஆளை விட்டு நீங்க ஒரு ஆளை விட்டு நீங்க சாக்கடைய இந்த பக்கம் இந்த சந்து பக்கமா நீங்க திருப்புறீங்க, அது ஓகே. அந்த அந்த காசுக்கு நீங்க குழியில டிச்சு அடைச்சிருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த அடைச்சிருக்க ரெடி பண்ணலாம்லன்னா அதுக்கு ஆன்சர் வரலைங்க சார். அதுக்கு ஒரு ஆன்சரும் வரல. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் என்ன பண்ண முடியும் இதுக்கு, நான் டிச்சு தண்ணி அதுல இருக்க சாக்கடை எல்லாம் வெளியில நான் எங்க போய் தூக்கி போடுறது அன்னுட்டு எல்லாம் கேக்குறாங்க சார்.
இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
எல்லாம் பண்ணியாச்சு சார். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி நான் கவுன்சிலர்கிட்ட கேட்டேங்க சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கவுன்சிலர் என்ன சொல்றா அப்படி, சரி இதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்டே இந்த மாதிரி நீ விட்டீங்கன்னா உங்களோட என்ன கரண்ட் எல்லாம் மின்சார இதெல்லாம் கட் பண்ணுவோம், ரெண்டாவது தண்ணி பைப்பெல்லாம் கட் பண்ணுவோம்னு சொல்றா. அப்படி சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போனவர் சார் அப்புறம் வெளியில வந்து வேற மாதிரி ஆன்சர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் போனவர் தான் சார் வரவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் உங்க தண்ணி வெளியில வந்துட்டே தான் இருக்குது. மழை வந்துச்சுன்னா இந்த பக்கம் நடக்கவே முடிய மாட்டேங்குது சார்.
பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல.
ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க.
வேனு உள்ள வர மாட்டேங்குது.
வேனை இங்க இருக்க வேனு வரவே மாட்டேங்குதுங்க. எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? வயசானவங்கள ஒரு கோயிலுக்கு கூட போற கூட முடிய மாட்டேங்குது சார்.
தண்ணி ஒரே நாத்தம் அடிக்குது வெளியில அந்த பக்கம் வரும்போது போகும்போது சாக்கடை தண்ணி.
3 வீடு 4 வீடு எல்லாம் வெளியிலே தண்ணி வருதுங்க. கேட்டா அவங்கள கேட்டா நீங்க அவங்கள போய் கேளு, இவங்கள கேட்டா இவங்கள போய் கேளுன்னு எல்லாம் பேசணுங்க சார். எப்படி சார் நாங்கள் போய் ஆன்சர் சொல்ல முடியல எங்களால. ரொம்ப பாதிக்கப்படுறோங்க சார். ஏதோ ஒரு வழி பண்ணுங்க எங்களுக்கு கொஞ்சம்.
இது தடாகம் ரோடு, இடையர்பாளையங்க. இங்கே மூகாம்பிகை கோவில் தெரு தான் இந்த தெரு பேருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வீடு, 10 வீடு, 20 வீடு இருக்குங்க. இதில் வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டது யாருன்னாக்கா, இந்த ஒரு 3 வீடு கூடியிருக்காங்க. 3 வீட்டில் வந்து வாடகை வீடு விட்டுருக்காங்க. அந்த வாடகை வீட்டிலேருந்து மொத்தம் ஒரு 9 வீடோ 8 வீடோ தெரியாது, அத்தனை வீட்டிலேருந்து தண்ணி தெருவுக்கு வந்துட்டு இருக்குங்க வாசலுக்கு. நாங்கள் எல்லாம் அதை தாண்டி இந்த சேத்து மண்ணில் காலை தாண்டி வச்சுட்டு போயிட்டு சாக்கடை தண்ணியிலேயே நடந்து போயிட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கோம். அதை வந்து கேட்டாக்கா இது கார்பரேஷன் ரோடு, நாங்கள் தான் இங்கே தான் விடுவோம், விடலைனாக்கா எல்லாரும் வாங்க பஸ்ஸை நிறுத்தம் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணி இங்கே வந்து சாக்கடை ஏற்பாடு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம், இல்லைன்னா நாங்கள் இப்படி தான் தண்ணியை விடுவோன்றாங்க. இந்த மாதிரி சாக்கடை நோண்டும் போது எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க வீட்டு தண்ணி வழிஞ்சு வந்துட்டு இருக்கும்போது வலிக்கு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்க பார்த்துங்க. அந்த தொட்டிக்குள்ளே விழுந்து கையெல்லாம் அடிபட்டு போச்சு. இதே மாதிரி 2-3 பேர் அடிபட்டு இருக்காங்க பார்த்துங்க. இந்த தெருவில் ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம். கேட்கறதுக்கு ரொம்ப இதாக பேசுகிறாங்க. ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் நடந்துக்கிறாங்க அந்த வீட்டுக்காரங்க.
இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? அதிகாரிகிட்ட கார்பரேஷன்
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோங்க. மேயர் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தாங்க. நீங்கள் யாரை வேணாலும் பார்த்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, இப்படிதான் பண்ண முடியும் எங்களால் அப்படின்னு பேசுகிறாங்க.
அவங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை இப்போதைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்ககிட்ட வந்து ஸ்ட்ரிக்டா நீங்க இப்படி தண்ணி விடக்கூடாதுன்னு யாருமே அவங்கள வந்து ஸ்டாப் பண்ணலங்க. ஒரு சோக் பீட்டு நோண்டிக்கலாங்க. அது என்ன வேணுமோ எவ்வளவோ செலவு பண்றாங்க எல்லாரும். என்ன ஒவ்வொரு வீட்ல இருந்து தண்ணி, யார் வீட்ல இருந்து தண்ணி வரலங்க. அந்த ஒரு வீட்டுல 3 வீட்ல இருந்து மட்டும்தான் தண்ணி வருது. பாத்தீங்கன்னா கவுன்சிலிங்கே பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
இந்த ஏரியா கவுன்சிலர் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
டெய்லி கூப்பிடுறோம் அவரை, வந்து பாக்குறோம் வந்து பாக்குறோன்றாங்க.
அதுக்கு என்ன சொல்கிறாங்க? என்ன சொல்கிறாரு?
ஒரு அவங்கள ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணி ஃபைன் போட்டு நாங்க நீங்க சோக் பிட்டு நோண்டினாதான் நாங்க விடுவோன்ற ஒரு கண்டிஷனா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது என்ன காரணம்? அரசியல் இருக்காருங்களா? என்ன காரணம் அது?
என்னன்னு தெரியலங்க. ஏதோ இருக்கு, அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு.
அவர் வந்து முன்னாள் கவுன்சிலரா இருந்தாருங்களாம்.
அப்படியா? அவர் வந்து ஏற்கனவே முன்னாள் கவுன்சிலரா இருந்தாராங்க. அதனால அந்த வாய்ப்பை வச்சுட்டு அவர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சுட்டு அவர் வந்து எல்லாத்தையும் அடைச்சிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் ஒன்றும் சொல்ல முடியாம அப்படியே தடுத்துட்டு இருக்காரு எல்லாத்தையும்.